வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வழுதாவூர் கோட்டை. இந்த கோட்டை குறித்த நிறைய தகவல்களை நம்ம காணொளியில் ஏற்கனவே பார்த்துருக்குறோம். உங்கள் நினைவுக்காக சில குறிப்புகள். செஞ்சியின் ஆளுநராக இருந்த ஸ்வரூப் சிங், ராஜா தேசிங்கோட அப்பா, இவருக்கும் ஆங்கிலேயருக்குமான மோதல் ஆயிரத்தி எழுநூற்றி பதினொன்றில் வழுதாவூர் கோட்டையில் நடந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணில் ஆற்காடு நவாப் மீர் அசத் இங்கே வந்து தங்கியிருந்திருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதில் ஹைதராபாத் நிஜாம் நாசர் ஜங் இருபத்தி ஒரு நாள் வழுதாவூர் கோட்டையில் தங்கியிருந்திருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் பிரெஞ்சு ஆளுநர் கெதே இங்கே வந்திருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் பிரெஞ்சு ஆளுநர் லெரி செஞ்சிக்கோட்டைக்கு போகிற வழியில் வழுதாவூர் வந்திருக்கார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஏப்ரல் பதினாறாம் தேதி கர்னல் அயர்கூட் எனும் ஆங்கிலேய தளபதியின் வசமானது வழுதாவூர் கோட்டை. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஆகஸ்டில் சென்னை ஆளுநர் பிகெட் இந்த கோட்டைக்கு வந்துட்டு போயிருக்கார். வழுதாவூர் கோட்டையோட அரசியல் முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக இந்த குறிப்புகள் உங்களுக்காக இந்த நேரத்தில். தற்போது இந்த பகுதியில் எஞ்சி நிற்கிற களஞ்சிய கட்டடத்தை அண்மையில் நான் போய் பார்த்தேன். அதன் அடிப்பாகத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. அடித்தளம் முழுமைக்கும் இப்படியான கற்கள் தான் பயன்படுத்தி இருக்காங்க. கடல்வாழ் உயிரினங்களின் தொல்லுயிர் எச்சங்கள் அடங்கிய கற்கள், ஆங்கிலத்தில் Shell Lime Stone என்று அழைக்கப்படுபவை. தமிழ்நாட்டில் அரியலூர் பகுதியில்தான் இந்த மாதிரியான படிவ பாறைகள் அதிகமாகவே கிடைக்கின்றன. இந்த பாறைகள் அல்லது கற்கள் வழுதாவூர் கோட்டை பகுதியில் எப்படி வந்தன? ஒரு காலத்தில் நாம் இப்போ மரக்காண பகுதியில் பார்க்குற கடலானது சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் நிலப்பகுதிக்குள்ளே நுழைஞ்சிடுச்சு, அதாவது உள் நுழைந்து விட்டது. இப்படியான கடல் எழுச்சி பதினாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கு. அப்புறம் ஒரு கட்டத்தை கடல் இப்போது இருக்கும் நிலையில் உள்வாங்கியிருக்கு. இந்த காலகட்டத்தில் உருவானவை தான் இந்த கடல்வாழ் உயிரினங்களின் தொல்லுயிர் எச்சங்கள் அடங்கிய படிவப்பாறைகள். அந்த காலகட்டத்தில் இந்த பகுதியில் வாழ்ந்த கடல்வாழ் உயிரினங்கள் வந்து கல்லாக மாறிடுச்சு. எப்படி திருவக்கரையில் மரங்கள் வந்து ஒரு கட்டத்தில் கல்லாக மாறி போனதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் கூட அந்த கடலில் வாழ்ந்த உயிரினங்கள் வந்து கல்லாக மாறிடுச்சு. அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க.
ஆமாம்ங்க, பதினாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட கடல் எழுச்சி நிலத்தை கடல் விழுங்கியதன் நினைவு சின்னமாக இருக்கிறது தான் இந்த பாறைகள். இது உண்மையிலே நமக்கு ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கு இல்லைங்களா?